இந்த சிவராத்திரி இரவுல நீ கோயிலுக்குள்ள நுழையும் போது, விளக்கேற்றும் போது, கண் மூடும்போது உன் மனசுக்குள்ள ஒரே ஒரு கேள்வி ஓடும். சிவன் என்ன கேப்பார்? ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த சிவராத்திரி சிவன் உன்னிடமிருந்து என்ன கேட்கல. நம்ம நிறைய பேர் இப்படி நினைக்கிறோம். சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, கஷ்டப்படணும், கண்ணீர் விடணும், அப்போதான் சிவன் சந்தோஷப்படுவார்னு. ஆனா ஒரு நிமிஷம் நிதானமா யோசிச்சு பாரு. சிவன் உண்மையிலேயே உன்னிடம் கஷ்டத்தை கேட்பாரா? சிவன் உன்னிடமிருந்து நடிப்பை கேட்கல. வெளிய பக்தியா இருந்து உள்ள கோபம், உள்ள பயம், உள்ள அவசரம் அப்படியே இருந்தா அதுல அவருக்கு ஆர்வம் இல்ல. சிவன் உன் வெளிப்பாட்டை பார்க்க மாட்டார், உன் நிலையை பார்ப்பார். சிவன் உன்னிடமிருந்து பயத்தையும் கேட்கல. பண்ணலனா என்ன ஆகுமோ, தவறா நடந்துடுமோ, பயம் இருந்தா மனம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடுற மனசுல சிவன் தங்க மாட்டார். சிவன் உன்னிடமிருந்து எதிர்பார்ப்பையும் கேட்கல. இத குடு, அத மாற்று, இத சரி பண்ணு. அவர் கணக்கு போடுற கடவுள் இல்ல. இவ்வளவெல்லாம் சிவன் கேட்கலன்னா இந்த சிவராத்திரி உண்மையிலேயே எதுக்காக? இந்த சிவராத்திரி சிவன் உன்னிடமிருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மெதுவா விட்டுட சொல்றார். ஓட்டம். மனசோட ஓட்டம், பயத்தோட ஓட்டம், எதிர்பார்ப்போட ஓட்டம். ஒரு இரவு மட்டும் நிறுத்துன்னு சொல்றார். ஏன் இரவு? ஏன்னா பகலில் உலகம் உன்னை இழுக்கும், இரவுல இழுக்காது. அப்போதான் நீ உன்னை கேட்க முடியும். இந்த சிவராத்திரி சிவன் உன்னிடம் எதையும் கேட்கல. பணம் இல்ல, பலி இல்ல, வாக்குறுதி இல்ல. அவர் கேட்காததுதான் இந்த வீடியோவோட உண்மை. அப்போ அந்த சிவராத்திரி இரவுல சிவன் என்ன கேட்கிறார்? அதத்தான் நாம அடுத்த வீடியோல பார்க்க போறோம். இந்த இரவு சத்தமா பக்தி பண்ணாத, அமைதியா நில். அந்த அமைதியில சிவன் உன்னிடம் பேச ஆரம்பிப்பார். Om Namah Shivaya.